Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 91ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு என்ன காரியங்களை நினைச்சு நீங்க பயந்துட்டு இருந்திருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அன்பு மகனே மகளே, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உங்க இருதயத்து மேல கை வச்சு சொல்லுங்க, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வாதை என் கூடாரத்தை அணுகாது. வேதம் சொல்லுது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அன்பு தேவ ஜனமே, பொல்லாப்புன்னா என்ன, வாதைன்னா என்ன? இன்றைக்கு என்ன காரியத்தை குறித்து நீங்க பயந்துட்டு இருக்கிறீங்க? சங்கீதம் 91 பத்தி சொல்லப்பட்டிருக்கும்போது, சங்கீதம் 91 நம்ம வாசிக்கும் போது அது ஒரு பாதுகாப்பின் சங்கீதம். சங்கீதம் 91 பாதுகாப்பின் சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாதுகாப்பு சங்கீதம், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னதமானவருடைய மறைவில் நம்ம இருக்கிறோம். சர்வ வல்லவருடைய நிழலில் நம்ம தங்கி இருக்கனால நமக்கு எப்படியாப்பட்ட பொல்லாப்பு வந்தாலும் சரி, பொல்லாப்பு செய்ய நினைச்சாலும் சரி, பொல்லாப்பு நமக்கு நேரிடாது. சொல்லுங்க, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது. அன்பு தேவஜனமே, சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனை பேர் எழும்பினாலும் பொல்லாப்பு செய்யும்படி பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, பொல்லாப்பு எனக்கு வராது, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது. பொல்லாப்பு செய்கிறவங்களுடைய கிரியைகள் என்னை மேற்கொள்ளாதுங்க. பொல்லாப்பு எனக்கு நேரிடாது. வாதை என் கூடாரத்தை அணுகாதுங்க. வாதை என் கூடாரத்தை அணுகாது. எப்படியாப்பட்ட காரியங்கள் நீங்கள் பயந்துட்டு இருக்கலாம். எங்கள் அம்மாவுக்கு இருந்துச்சு, எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு, பரம்பரையில் இருந்துச்சு, எங்கள் சித்திக்கு இருந்துச்சு, சித்தப்பாவுக்கு இருந்துச்சு, அப்படியாப்பட்ட ஒரு பலவீனம், அப்படியாப்பட்ட ஒரு சுகவீனம், அப்படியாப்பட்ட ஒரு வியாதி எனக்கு வந்துருமோன்ட்டு ஒரு மரண பயத்தில் நீங்கள் இருக்கலாம். வியாதி குறித்து ஒரு பயத்தில் இருக்கிறான். அன்பு தேவஜனமே, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, யார் என்ன பொல்லாப்பு செய்ய நினைச்சாலும் சரி, பொல்லாப்பு செய்யும்படி ஆட்கள் இருந்தாலும் சரி, அவங்களோட சதி திட்ட நாச மோசங்களை கர்த்தர் ஒன்றுமே வாய்க்காம பண்ணுவார். பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது. தைரியம் கொள்ளுங்க. உன்னதமானவர் மறைவில் நீங்க இருக்கிறீங்க. சர்வ வல்லவருடைய நிழலில் நீங்க தங்கி இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் நம்மளோட கூட இருக்க. அந்த உன்னதமானவருடைய மறைவு, வானத்துக்கு பூமிக்கு சர்வலோகத்துக்கும் ஆண்டவருடைய மறைவில் நம்ம இருக்கிறோம். சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, தேவனுடைய மறைவில் இருக்கிறீங்க. சர்வ வல்லவருடைய மறைவில் இருக்கிறீங்களே. வானத்துக்கு பூமிக்கு சர்வலோகத்துக்கும் ஆண்டவருடைய மறைவில் நீங்க இருக்கிறீங்க. அவருடைய நிழலில் நீங்க தங்கி இருக்கிறீங்க. சொல்லுங்க, அப்படியாப்பட்ட விசுவாச நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும்போது எதை குறித்து நீங்க பயப்படாதீங்க. பொல்லாப்பு செய்யும்படி மனுஷர்கள் எழும்பினாலும் கர்த்தர் அதமாக்கி போடுவார், அதமாக்கி போடுவார். எல்லா பொல்லாங்கனுடைய கிரியைகளை அழித்து போடுவார். வாதை உங்களுக்கு அணுகாது, வாதை உங்களை அணுகாது. மரண பயம் உங்களுக்குள்ள இருந்து உங்களை ஆட்டி கொண்டிருக்கலாம். ஒரு விதமான பயம் உங்களை பயம்படுத்தி கொண்டிருக்கலாம். எத்தனையோ இரவுகள் நீங்க தூங்காம வந்திருக்கலாம். பகல்ல தூங்கி இரவுல விழிச்சிட்டு இருக்கிற ஒரு பயம், இரவு கண்டாலே ஒரு பயம். இந்த காரியங்களை உங்களிருந்து கர்த்தர் மாற்றி போடும்படி விரும்புகிறார். ஹalleluya, ஹalleluya. உன்னதமானவர் மறைவில் இருக்கிறீங்க தேவஜனமே, சர்வ வல்லவருடைய நிழலில் இருக்கிறீங்க. எப்படியாப்பட்ட கிரியைகளையும் கர்த்தர் அழித்து போடும்படி, பொல்லாத வல்லமையின் கிரியைகளை அழித்து போடும்படி கர்த்தர் இந்த நாள் உங்களோடு பேசி கொண்டிருக்க. கண்களை மூடு, உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் ஆவியானவரே, வாதை கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்ன கர்த்தரப்பா, பொல்லாப்பு உனக்கு நேரிடாதுன்னு சொன்ன கர்த்தருடைய கரம் இயேசுவின் நாமத்தினாலப்பா இவ்வேளையிலும் ஆண்டவரே பொல்லாப்புக்காக அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காய், வாதை கொண்டு பயந்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காய் சமூகத்தில் வருகிறோம்ப்பா. இந்த மாந்திரிக வல்லமைகளும் பில்லி சுனித்தின் கிரியைகளும் பொல்லாப்பு செய்ய ஆண்டவரே எழும்புற எத்தனைக்கிற செயல்படுகிற எல்லா பொல்லாத வல்லமின் கிரியைகள், மனுஷிக வல்லமின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையினால், இயேசுவின் அக்கினை கொண்டு சுட்டு எரிக்கிறோம் ஐயா. நன்றி செலுத்தல எல்லா வியாதி கிரியைகள் அப்பா, உங்க அப்பாவுக்கு இருந்தது, உங்க சித்திக்கு இருந்ததுன்னு பரம்பரையா சொல்லி கொண்டிருக்கிற எல்லா ஆண்டவரே வியாதியின் ஸ்பிரிட்டு ஆண்டவரே, பயத்தின் ஸ்பிரிட் இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையினால, இயேசுவின் அக்கினை கொண்டு சுட்டெரிக்கிறப்பா. கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தை குடும்பங்கள் மேல தெளிக்கிறப்பா. கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தை பிள்ளைங்க மேல தெளிச்சு ஜெபிக்கிறோம். எல்லா பயங்கள் நீங்கட்டுப்பா. கர்த்தருடைய ஆவியானவர் சந்தோஷத்தினால் நிரப்புங்கப்பா, சமாதானத்தினால் நிரப்புங்கப்பா. இருக்கிற சந்தோஷத்தை சமாதானத்தை இழந்துடாதபடிக்கு இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு என் தேவன் கொடுக்கிற தெய்வீக விடுதலுக்காய் நன்றி அப்பா, பலனுக்காய் நன்றி அப்பா. கர்த்தர் நீர் பலப்படுத்திருக்கிறீரே, திடப்படுத்திருக்கிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கும் ஆண்டவர் உம்முடைய சமூகத்தில் உம்மை நோக்கி பார்க்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா உம்மை துதிக்கிறப்பா. நான் பயந்த காரை நேரிடாதபடிக்கு காத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல இப்படி பிள்ளைங்கள் பயந்த காரை அவர்கள் நேரிடாதபடிக்கு எல்லாவற்றிலும் அவர்களை விடுதலையாக்கி பொல்லாத கிரியைகளை அழித்து போட்டமைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிற ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமா? Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. தொடர்ந்து ஊழியங்களுக்காய், ஊழியர்களுக்காய், விசுவாச வீடு கட்டுமான பணிகளுக்காய் உங்கள் ஜெபத்தினால், உங்கள் உபவாசத்தினால், அன்பு காணிக்கினால், தேவனுடைய அன்பு உழித்த உங்கள் அன்பினால் தாங்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிற. இந்த செய்தியை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்கள் குடும்பத்தார், உங்கள் உறவுகளுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.